Tamil Thalaivas vs Jaipur Pink Panthers இன்னைக்கு ரெண்டாவது போட்டியை 9 மணிக்கு இந்த மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்சுக்கான ப்ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு டீம்ஸோட அட்வான்டேஜஸ் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவன் என்னவா இருக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்சை வின் பண்ணால் தான் நல்ல ஒரு பொசிஷனில் பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பிளே ஆஃப்ஸுக்கு போகணும்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணி ஆகணும். இந்த சீசன்லேயே ரொம்ப ஒரு முக்கியமான மேட்சாக இது இருக்க போகுது. இந்த மேட்ச்சில் எப்படி ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ப்ரெடிக்ஷனை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கா, இல்லை ஜெய்ப்பூர் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இந்த ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஸ்ட்ராங்கான டீமாக தான் இருக்காங்க. இந்த சீசனில் அந்த டீமோட ரைடர்ஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, டிஃபெண்டர்ஸுமே நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ஒட்டு மொத்தமாக 8 மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த 8 மேட்ச்சில் 5 மேட்ச் அந்த டீம் வின் பண்ணிட்டாங்க, 3 மேட்சை மட்டும்தான் தோற்றுருக்காங்க. தொடர்ந்து 3 மேட்சை வின் பண்ணிட்டு தான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண வந்திருக்காங்க. கடைசியாக ப்ளே பண்ண 3 மேட்சையுமே Jaipur Pink Panthers team win பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பக்கம் வந்தோன்னா கடைசியாக ப்ளே பண்ண 3 மேட்சையுமே தோத்துட்டு தான் அந்த மேட்சுக்கு வராங்க. ஸோ கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் கம்பேக் கொடுத்தே ஆகணும். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான டீமாக தான் இருக்காங்க. அந்த டீமுக்காக நிதின் தன்கர் பயங்கரமாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அவர் கூட சேர்ந்து இப்போ அலி சமாதியுமே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. டிஃபென்ஸ்லேயுமே நம்ம ரேசா மித்வேரி இருக்காரு, அவருமே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காரு கவர் பொசிஷனில். நிதின் ராவல், அயான் தீபன்ஷு, ஆஷிஷ் மரண பிளேஸில் அந்த டீமுக்காக ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அயான் தீபன்ஷு மரண பிளேஸ்லாம் இந்த சீசன் தான் டெபியூ பண்ணியிருக்காங்க. முதல் சீசன்லேயே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாகணும். அதுக்குன்னு இந்த டீம் ஒன்றும் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம்லாம் சொல்லிட முடியாது. இந்த டீமுக்கு டீமே ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. குறிப்பாக ரைடிங்கில் நம்ம நிதின் தன்கருக்கு அகேன்ஸ்டாக நல்ல ஒரு பிளானிங்கோட வரணும். இதுக்கு முன்னாடி பெங்கால் வாரியர்ஸ் டீமோட தேவாங் தலாலுக்கு அகேன்ஸ்டாக எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு வந்திருந்தாங்களோ அதே மாதிரி இந்த மேட்சுக்குமே இவங்க வரணும். நிதின் தன்கர் தான் அந்த டீமோட ஒரு மிகப்பெரிய தூணாக இருக்கார். முதல்ல அவரை பிடிச்சி உட்கார வைக்கணும். நிதின் தன்கரையும் அலி சமாதியும் ஓரளவுக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் நல்ல ஒரு பொசிஷனுக்கே வந்துடுவாங்க. எனக்கு தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபெண்டர்ஸ் மேலே ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ரைடர்ஸ் நல்லா பண்ணால் கண்டிப்பாக டிஃபெண்டர்ஸுமே பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்க. நிதேஷ்குமார் இப்போ திரும்பவும் பயங்கரமான ஃபார்முக்கு வந்துட்டார். அவரை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். பட் அதுக்கேற்ற கம்பேக்கை அவர் கொடுத்து அவரை ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு போன மேட்ச்சில். கண்டிப்பாக இந்த மேட்ச்லேயுமே நம்ம நிதேஷ்குமார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவார். அவரு கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு கார்னர் பொசிஷனில் இந்த மேட்ச்சில் நம்ம சாகராத்தியுமே உள்ளே வந்துடுவார். சாகராத்தி அண்ட் நிதேஷ்குமார் இந்த ஒரு கார்னர் காம்போ தான் இந்த மேட்சுக்கு இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பிளேயருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அதே மாதிரி நம்ம கவர் பிளேயர்ஸான ரோனக் அண்ட் ஆஷிஷ் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே டீமுக்கு தேவையான கான்ட்ரிபியூஷனை கரெக்டாக கொடுத்துருவாங்க. ரோனக் இந்த சீசனில் எதிர்பார்த்ததை விடவே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஆஷிஷுமே இந்த மேட்ச்சில் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டா நல்லாயிருக்கும். ஸோ தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. நிதேஷ்குமார், சாகரத்தி, ரோனக், ஆஷிஷ்னு சொல்லிட்டு நிறையவே நல்ல பிளேயர்ஸை வச்சுருக்காங்க.
சாகராத்தி மட்டும் பழைய ஃபார்முக்கு வந்துட்டாருன்னா கண்டிப்பாக ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் இந்த மேட்ச்சில் வசமாக மாட்டுவாங்க. அப்படியே நம்ம இப்போ ரைடர்ஸ் பக்கம் வரலாம். எனக்கு ரைடர்ஸை பார்த்தா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா போன மேட்ச்சில் எந்த ரைடருமே நமக்காக ஒழுங்காக ப்ளே பண்ணலை. 3 பிளேயர்ஸுமே சொதப்பிட்டாங்க. நரேந்தராலேயும் ஒழுங்காக ப்ளே பண்ண முடியல, அர்ஜுனாலேயும் ஒழுங்காக ப்ளே பண்ண முடியல, மோயினாலேயுமே ஒழுங்காக ப்ளே பண்ணலை. 3 பேருமே மோசமாக தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக யாராவது 2 பேராவது கொஞ்சமாவது டீசெண்டாக ப்ளே பண்ணி ஆகணும். அர்ஜுன் தேஷ்வால் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அவர் நல்லா ப்ளே பண்ணிடுவார். பட் சப்போர்ட் பண்ண போகிறது யார்? நரேந்தர் கொண்டோலாவை மேக்ஸிமம் இந்த மேட்ச்சில் ஸ்டார்டிங் செவனில் இறக்க சான்ஸ் இருக்குது. நரேந்தர் கொண்டோலாவை ஃபஸ்ட் ஹாஃப்லையாவது கண்டிப்பாக இறக்கி பார்ப்பாங்க. அவரோட ஃபார்ம் நல்லா இருந்தால் கண்டினியூ பண்ணுவாங்க, மோசமாக இருந்துச்சுன்னா அவரை சப்ஸ்டிடியூட் பண்ணி வெளியே உட்கார வச்சிருவாங்க. அவர் கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு நம்ம மொயின் ஷஃபாகியுமே இருப்பார். இந்த 3 ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் அர்ஜுன் தேஷ்வால் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிடுவார். பட் கூட சேர்ந்து ப்ளே பண்ண போகிற அந்த 2 பிளேயர்ஸோட ஃபார்ம் தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. நம்ம நரேந்தர் கண்டோலா அண்ட் மொயின் ஷஃபாகி இந்த 2 பிளேயர்ஸுமே ரொம்ப நல்ல பிளேயர்ஸ் தான். பட் இருந்தாலும் இந்த 2 பிளேயர்ஸோட ரீசன் ஃபார்ம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஸோ இவங்களை இறக்கிறதுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் வேறு எதாவது யங்ஸ்டர்ஸை கூட மேபி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்மக்கிட்ட 3 நல்ல யங் பிளேயர்ஸ் இருக்காங்க. ரோஹித் பெனிவால் இருக்கார், அபிராஜ் பவர் இருக்கார் அண்ட் தீரஜுமே இருக்காங்க. இந்த 3 பிளேயர்ஸில் யாருக்காவது ஒருத்தருக்காவது இவங்க ஸ்டார்டிங் செவனில் வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். அர்ஜுன் தேஷ்வால் கண்டிப்பாக இருப்பார். அவர் கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு மோயின் அப்படி இல்லைன்னா நம்ம நரேந்தர், இந்த 2 பேர்த்தில் யாரோ ஒருத்தரை மட்டும் ப்ளே பண்ண வைக்கணும். மூணாவது ரேட்டராக ஒரு ரோஹித் பனிவாலையோ இல்லை ஒரு தீரஜியோ ப்ளே பண்ண வைக்கலாம். நம்ம தீரஜிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. மேபி இன்ஜுரி பிரச்சனையாக கூட இருக்கலாம். அவரை கண்ணிலேயே காட்ட மாட்டேங்காங்க. இந்த மேட்ச்சில் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச்லேயுமே வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். மேக்ஸிமம் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்ச்சுக்கு 3 ரைடர்ஸோட போகிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. நான் போன மேட்ச்லேயே பார்த்துட்டாங்க, ரைடிங்கில் சுத்தமாக நம்ம சொதப்பிட்டோன்னு ஒருத்தர் கூட பர்ஃபார்ம் பண்ணலை. ஸோ இந்த மேட்ச்சில் 3 பேர்த்தையுமே ஸ்டார்ட் பண்ண வைப்பாங்க. ஏன்னா ரைடிங்கில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்தால் தான் மேட்சை நம்மளால் வின் பண்ண முடியும். கண்டிப்பாக நம்ம நரேந்தர் கொண்டோலா அண்ட் மொயின் ஷபாகி மாதிரியான பிளேயர்ஸுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, தமிழ் தலைவாஸ் டீமுக்கும் நல்லது. சொதப்பிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் நரேந்தருக்கும் பெருசாக வாய்ப்பு கிடைக்காது, மொயின் ஷபாகிக்கும் பெருசாக வாய்ப்பு கிடைக்காது, தமிழ் தலைவாஸ் டீமுக்குமே பெருசாக பிளே ஆஃப் வாய்ப்புகள் இருக்காது. ஸோ ரொம்ப முக்கியமான போட்டியாக இது இருக்க போகுது. டிஃபெண்டர்ஸ் எப்படியா இருந்தாலுமே ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணிடுவாங்க. பட் ரைடர்ஸ் எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒரு மேட்சை வின் பண்ணால் தான் நம்மளால் கம்ஃபர்டபுளாக நல்ல ஒரு பொசிஷனில் பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். நம்மளால் இதே மாதிரி கொஞ்சம் மோசமாக ப்ளே பண்ணியே ஒரு 5வது பொசிஷன், 6வது பொசிஷன், 7வது பொசிஷன்லாம் எடுக்க முடியும். பட் அதெல்லாம் சரிப்பட்டு வராது. 5, 6, 7, 8 இந்த 4 பொசிஷனையுமே பிடிக்கிற டீம்ஸ் 4 மேட்சை வின் பண்ணால் தான் ஃபைனலுக்கு போக முடியும். நம்ம என்ன தான் 8வது பொசிஷனை பிடிச்சி பிளே ஆஃப்ஸுக்கு குவாலிஃபை ஆயிருந்தாலுமே அதுக்கப்புறமும் நம்ம 5 மேட்சை வின் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ட்ராஃபியை வின் பண்ண முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும். இதுவே ஒரு 2வது பொசிஷனோ 3வது பொசிஷனோ 4வது பொசிஷனோ பிடிச்சாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் தோத்தா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு இன்னொரு சான்ஸுமே கொடுப்பாங்க. So maximum Tamil Thalaivas team top 4 பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அப்படி போகணுன்னா இந்த மேட்ச்லேருந்தே வின் பண்ணி ஆகணும். இதுக்கப்புறம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இந்த மேட்சையுமே சேர்த்து ஒரு 10 மேட்ச் இருக்கும். இந்த 10 மேட்ச்சில் ஒரு 6 மேட்சையாவது நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணி ஆகணும். அப்படின்னா தான் நம்மளால் ஒரு 7வது இடத்தையோ இல்லை ஒரு 6வது இடத்தையோ பிடிக்க முடியும். இப்போ இந்த சீசனில் இன்னொரு பெரிய பிரச்சனை என்னவா இருக்குன்னா, வின் பண்ணுற டீம்ஸுக்கு வெறும் 2 பாயிண்ட்ஸை மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒரு மேட்சை வின் பண்ணால் 2 பாயிண்ட்ஸ், தோத்தா 1 பாயிண்ட் கூட கிடையாது. இதனால் என்ன பிரச்சனை வரும்னா, பாயிண்ட்ஸ் டேபிளில் கிட்டத்தட்ட எல்லா டீம்ஸுமே ஒரே பாயிண்ட்ஸில் வந்து நிற்பாங்க.
நாலாவது பொசிஷனில் இருக்கிற டீமும் அஞ்சாவது பொசிஷனில் இருக்கிற டீமும் ஒரே பாயிண்டில் இருப்பாங்க. ரெண்டாவது பொசிஷனில் இருக்கிற டீமும் மூணாவது பொசிஷனில் இருக்கிற டீமும் ஒரே பாயிண்ட்ஸில் இருப்பாங்க. இந்த மாதிரி சமயத்தில் பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான் எடுத்து பார்ப்பாங்க. நம்ம எவ்வளவுக்குள்ள அதிகமான பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் வின் பண்ணியிருக்கோமோ அவ்வளவுக்குள்ள அட்வான்டேஜஸ் நமக்கு இருக்கும். எந்த டீம் கிட்ட அதிகமான பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கோ அவங்க தான் பிளே ஆஃப்ஸுக்கு மேல் பொசிஷனில் குவாலிஃபை ஆவாங்க. தமிழ் தலைவாஸ் டீம் இப்போத்துலேருந்து இது மேலேயுமே ஒரு கண்ணை வச்சு ப்ளே பண்ணி ஆகணும். இதுக்கு முன்னாடிலாம் இது பெருசாக யூஸ் ஆகலை. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப ரேராக தான் எல்லா டீம்ஸுமே ஒரே பாயிண்ட்ஸ் எடுப்பாங்க. பட் இந்த டைம் அப்படி இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக 2-3 டீம்ஸ் ஒரே பாயிண்ட்ஸ் எடுத்து மேட்சை முடிப்பாங்க. அந்த சமயத்தில் இந்த பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான் நமக்கு யூஸ் ஆகும். ஐபிஎல்ல எப்படி நெட் ரன் ரேட் இருக்கோ அதே மாதிரி தான் இங்கே இது. கண்டிப்பாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இதை பற்றின ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் பிளானிங் எல்லாமே போட்டுட்டு தான் வந்திருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி ப்ளே பண்ணுவாங்க. இப்போத்துலேருந்து நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தயாராகிட்டு வரணும். இந்த மேட்சை வின் பண்ணிவிட்டு அப்படியே வின்னிங் ஃபார்முக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை எடுத்துகிட்டு போகணும். என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.